வணக்கம். என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வெளியானது இடைக்கால பட்ஜெட்டு. யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம், தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, மத்திய அரசாங்கமானது தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருக்கிறது, இன்னும் எவ்வளவு நிதி தரணும், மொத்த கடன் அளவு எவ்வளவு, இந்த பட்ஜெட் தொடர்பாக அரசியல் தலைவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்துடலாம். அதற்கு முன்பாக வழக்கம் போல உங்ககிட்ட கேட்கறது தான், நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம யாரெல்லாம் பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பட்ஜெட் பற்றி நாம எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நம்பர்ல இருந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்ன நம்பர் நான் கேக்குறீங்க? இதுதான் தமிழகத்தினுடைய தலையில விழப்போகின்ற கடன் அளவு 10,62,000 கோடி. நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இது இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ள உங்க தலையில வந்து விழுந்துடும். 10,62,000 கோடி இருந்தா எனக்கு என்ன, ஏன் தலையில இப்படி விழும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்க கையில பணம் கம்மியா கிடைக்கும் ஒண்ணு, எல்லா பொருளுடைய விலையும் ஏறி இருக்கும் ரெண்டு, மூன்றாவது உங்க மீது அடுத்து வருகின்ற கவர்மெண்ட் ஆனது வரியை போடும். உனக்கு தெரியாமே வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டிக்கிட்டு இருப்ப, எப்படி உங்ககிட்ட இருந்து புடுங்குறானே தெரியாது. நீ கஷ்டப்பட்டு 1000 ரூபாய் சம்பாதிப்ப, ஆனா கடை தெருவுக்கு போயிட்டு வருகின்ற போது காலி பையுடன் தான் வருவ. 1000 ரூபாய் எடுத்து போனேன், ஆனா பைய கூட நிறையலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டு வருவ. விலைவாசி உயர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்ப. ஆனா இந்த 10,62,000 கோடிக்கு தான் உங்ககிட்ட பணத்தை புடிங்கன்னு வெறும் பைய அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியாது. அரிசி விலை என்ன விக்குது அப்படின்றத உன்னை சிந்திக்க விட மாட்டான் இங்க இருக்கின்ற டிவிக்காரன். அப்படி சிந்திச்சேன்னு வச்சுங்களேன், திமுகக்கு நீ ஓட்டு போட மாட்ட. அதனால உன்னை திசை திருப்பத்துக்காக ஏதாவது பரபரப்பா பேசுவான். அது மட்டும் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரனும் அதே விலையில தான் அரிசி வாங்குவான், நீயும் அதே விலையில தான் அரிசி வாங்குவ. அதனால நீ என்ன சமரசம் பண்ணிக்கணும்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு ஏறாத விலை எனக்கு மட்டும் என்ன புதுசா ஏற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கட்டி அணைச்சிக்குவீங்க. ஆனா நம்மளை தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொதக்குழியில கொண்டு போய் தள்ளுறாங்க இந்த அரசாங்கம். நம்ம எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் சேர்ந்துக்கிட்டு 2020 2021 காலகட்டங்கள்ல இடைக்கால பட்ஜெட் போட்டாங்க. அந்த இடைக்கால பட்ஜெட்ல 4,96,000 சம்திங் கோடி அளவுக்கு கடன் வாங்கி வச்சிருக்கோம்பா அப்படின்னாங்க. அப்ப திமுக காரங்க எல்லாம் மாநிலத்தையே வித்துட்டாங்க. என்னது 4,96,000 கோடியா? ஐயோ சாமி, இன்னும் ஏன் ஒரு 4,000 கோடி வச்சிருக்க, அதையும் சேர்த்து வாங்கிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன் 5 லட்சம் கோடி ஆயிட்டு இருக்குமே. ஏண்டா மொத்தமா வித்துட்டீங்களாடா நாட்டை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. அது 75 ஆண்டு கால தமிழக அரசியல் களத்துல பல்வேறுபட்ட ஆளுமையில் வாங்கின கடன் தொகை. ஆனா இவங்க 5 வருஷத்துல 6 லட்சம் கோடி அளவுக்கு கடனை வாங்கி வச்சிருக்காங்க.
எடப்பாடியார் ஆட்சியிலாவது வந்து பாத்தீங்கன்னா பல்வேறுபட்ட இடர்கள், புயல்கள் வந்தது, மழை வந்தது, மழை பெய்யாம போச்சு, கொரோனா வந்தது, முடக்கம், கம்பெனிகள் இயங்கல, சாராய கடை திறக்கல, வருமானம் இல்லை. ஆனா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி விலைவாசியின் போது விலை குறைவாக அமுதம் கடைகள்ல காய்கறி கொடுத்தாரு, மீன் கொடுத்தாரு, அரிசி கொடுத்தாரு, பருப்பு கொடுத்தாரு, வெங்காயம் கொடுத்தாரு, தக்காளி கொடுத்தாரு. குறைந்த விலையில. விலை ஏறுகின்ற போது இந்த அரசாங்கம் நமக்கு ஏதாவது கொடுத்துச்சா? ஆனாலும் எப்படி 6 லட்சம் கோடி கிட்டத்தட்ட இவங்க கடன் வாங்கி வச்சிருக்காங்க? 10,60,000 கோடி. சாமி, கோடியை இவங்க லட்சத்துல தான் சொல்றாங்க. அதுல 1 லட்சம் 2 லட்சம் இல்ல, 10 லட்சம். இப்படி ஒட்டுமொத்தமாக கடனை வாங்கி வைத்து விட்டு நம்ம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பதிவு போடுறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு மாடல், இந்தியாவை பார்த்து தான் மற்ற மாநிலங்கள் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவிலே வந்து அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு தான். அந்த விதத்துல வேணா நம்ம தமிழ்நாட்டை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் முன்னுதாரணமா எடுத்துக்கலாம். மற்றபடி எதுலையுமே முன்னுதாரணமா எடுத்துக்கொள்ள முடியாது. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இடைக்கால பட்ஜெட் போட்டிருக்கோம்ல, இந்த இடைக்கால பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டுகள்ல என்னெல்லாம் திட்டம் கொண்டாந்தோம் அதனுடைய தொகுப்பாகத்தான் பெருமையுடன் வெளியிட்டிருக்கிறோம். எவ்வளவோ முன்னேறி இருக்கு பத்தியா தமிழ்நாடு, எவ்வளவோ திட்டம் கொண்டாந்துருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 2026 வெற்றி பெற்று ஜூன் மாசம் முழு பட்ஜெட் போடுவோம், அதற்கான அடித்தளமாகத்தான் இந்த பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. புது திட்டங்கள் எதுவும் கொண்டு வரல. அதே மாதிரி ஏதாவது முதலீடு செஞ்சு வருமானத்தை பெருக்கிறதுக்கான வழியை பார்த்துருக்காங்களா இந்த பட்ஜெட்ல அப்படின்னா, அதுவும் எங்க முதலீடு பண்ண போறோம், அதன் மூலமாக எவ்வளவு வரி வருவாய் வரும், எந்த விவரமும் இல்லை. அது மட்டும் இல்ல, இப்ப 10,62,000 கோடி கடன் வாங்கியிருக்காங்க இல்லையா, இந்த வாங்கின காசை இது வரைக்கும் எங்கேயாவது முதலீடு பண்ணிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது எங்கேயுமே முதலீடு பண்ணலையே. முதலீடு பண்ணியிருந்தா தான் வருமானம் வருமே, வருமானத்தை வச்சு தான் நாம இந்த கடன் தொகையை அடைப்போம், வட்டியை கட்டுவோமே. ஆனா கடனை வாங்கிட்டாங்க, முதலீடு பண்ணல. என்னடா பண்ணின்னு கேட்டா யாருக்கும் தெரியல. இலவசமா 1000 ரூபாய் வாங்கினேன், பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுத்தாங்க, இப்ப 5000 ரூபாய் கொடுத்தாங்க, இதுதான் 10,62,000 கோடியா வந்து நிக்குது அப்படின்னு கணக்கு காட்டுறாங்க. ஆனாலும் அண்ணாமலையும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி, தமிழிசை சவுந்தரராஜன், டிவிக்கு, ஏன் எதிர்கட்சியில் அத்தனை பேரும் இந்த பட்ஜெட்டை கழுவி கழுவி ஊத்துறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் காது குத்தும் திருவிழா பாருங்களேன். இந்த பட்ஜெட்ல கூவத்தை சுத்தப்படுத்த போறேன், சென்னையை மேம்படுத்த போறேன், அடையாருக்கு நிதி ஒதுக்க போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பல்வேறுபட்ட நிதிகளை ஒதுக்குவாங்க. எதுக்கு? அந்த திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கின்ற போது அதை எடுத்து தேர்தலில் செலவு பண்ணலாம்ல.
அது மட்டும் கிடையாது, காது குத்து விழாவுக்கு நீங்க வந்தீங்கன்னு வச்சுங்களேன், மொழி வைக்கணும் இல்ல, என்ன மொழி வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டு வரி உயர்ந்து போடும், தண்ணி வரி உயர்ந்து போடும், சாலை வரி உயர்ந்து போயிடும், தெரு வரி உயர்ந்து போயிடும், செல்லப்பிராணி வளர்த்தீங்கன்னா அதனுடைய வரி உயர்ந்துடும், மின்சார கட்டணம் உயர்ந்துடும், பால் விலை உயர்ந்துடும், பஸ் கட்டணம் உயர்ந்துடும். இதெல்லாம் காது குத்து விழா என்ற இடைக்கால பட்ஜெட்டை நீங்க பார்க்கறதுக்கு வந்தீங்கன்னா மொய்யா எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு காது குத்தும் விழா தொடங்கிடுச்சு, காலையில வாங்க என்று அழைப்பதழே அடிச்சுட்டாங்க முன்னாடி அதிமுகவினர். இந்த ஆட்சியானது 5 ஆண்டு காலம் நம்மளை வெறுமனே டிவி மூலமாக ஏமாத்தி ஏமாத்தி காது குத்தினே தான் இருக்குது. ஏதாவது தமிழகம் வளர்ந்துருக்குதா? சாலை நல்லா இருக்குதா? நான் கேட்கலப்பா, நம்ம அண்ணாமலை கேட்டிருக்கார். பள்ளிக்கூடங்கள் நல்லா இருக்குதா? மரத்தடியில் தானே இன்னும் மாணவர்கள் படிக்கிறாங்க. இங்க மது பழக்கத்தை கட்டுப்படுத்தீங்களா? இல்ல போதை பழக்கத்தை கட்டுப்படுத்தினீங்களா? எதுவுமே கட்டுப்படுத்தலையா? அதுலயும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நிதி வந்து கல்விக்கு குறைவாக ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றார். சென்ற முறை ஒதுக்குனதை விட இப்ப குறைவாக தான் ஒதுக்கியிருக்காங்களாம். ஏன்டா அப்படின்னு பார்க்கும்போது பணம் இருந்தா தானே ஒதுக்குவாங்க. அதாவது கல்விக்கு போன முறை கிட்டத்தட்ட ஒரு 46,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த முறை 48,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்தை மேம்படுத்த போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நம்ம பள்ளி கல்வித்துறைக்கு மொத்தமாக சென்ற முறை 45,000 கோடி ஒதுக்குனாங்க. அதுக்கே பணம் பத்தல. பணம் பத்தாம யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல படிச்சு பெரிய வேலையில் இருக்காங்களோ அந்த முன்னாள் மாணவர்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு, ஏம்பா உன்னுடைய பள்ளிக்கூடத்தை சீர் பண்ணக்கூடாது, காசு கொடுக்குறியா அப்படின்னு திட்டத்தை ஒன்று தொடங்கி முன்னாள் மாணவர்கிட்ட காசை கலெக்ஷன் பண்ணி பள்ளிக்கூடத்தை சீர் பண்ணாங்க. 45,000 கோடி ஒதுக்கியும் பணம் பத்தல. இந்த முறை அண்ணா பல்கலைக்கழகத்தை மேம்படுத்துவோம், புதிய பல்கலைக்கழகத்தை தொடங்குவோம் அப்படின்னு வரிசையா கதை விட்டுருக்காங்களாம். இதெல்லாம் எப்படியா சரி பண்ண முடியும், கல்விக்கு குறைவான நிதி ஒதுக்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு வாங்கின கடனை என்ன பண்ணீங்கோ அப்படின்னு கேட்டிருக்கார். ரெண்டாவது, போராடுகின்றார்கள் இல்லையா அரசு ஊழியர்கள், அவங்களுக்கு என்னையா பதில் சொல்ல போற, விவசாயிகள் என்னையா பதில் சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு விலாவரியாக அண்ணாமலை கேள்வி கேட்டுக்கிறார். கேள்வி கேட்கிறோம், ஆனா பதில் வருமா என்று கேட்டீங்கன்னா பதில் எப்படி வரும்? நம்ம கேட்கிற கேள்வியை டிவி ஒளிபரப்பு பண்ணாதானே, மக்கள் போய் தெரிஞ்சுக்கிட்டாதானே, அதை தான் மூடி மறைக்கிறாங்களே. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் நாங்க பட்ஜெட் அப்படியே சும்மா போட்டு விட்டுட்டோம், இனிமே தமிழகத்துல தேனாரும் பாலாரும் ஓடும் பாரு அப்படின்னு சொல்ல போறாங்க. வழக்கம் போல நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் திருக்குறளுடன் தொடங்கினாரு. என்ன திருக்குறள் அப்படின்னு பார்க்கும்போது, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொன்னாரு. வருகின்ற வரி பணத்தை எல்லாருக்கும் பகிர்ந்தளித்திருக்கின்றார்களாம், அதுதான் வள்ளுவன் வழிகாட்டுதலாம். அந்த மாதிரி தான் நாமளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டை போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வள்ளுவனே சொல்லியிருக்கிறான், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஏம்பா கிடைச்சதை பகுந்து உண்ணா நல்லதாம்பா, நான் சொல்லல, எங்க முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க, அவங்க எழுதி வச்சதுல இருந்து நான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா தொகுத்து சொல்றேன் அப்படின்னு சொல்றார்.
நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு தான் முடிக்கிறாரு திருவள்ளுவர். நானா சொல்லல, எங்க முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருந்தாங்கப்பா, அதை சொல்றோமான்னார். அதை நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள் அவ்வளவு விரிவா பேசல. ரெண்டாவது, ஒரு பட்ஜெட் எப்படி இருக்கணும் தெரியுமா அப்படின்னு கலைஞரை பொறுத்த வரைக்கும் 50 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாராம். என்ன சொல்லியிருந்தாரு? அதாவது திட்டங்களை போடுங்க, மக்களுக்கு நன்மையை செய்யுங்க, ஐயோ காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. மக்களுக்கு நல்லது செய்வதற்கும் திட்டங்களை போறதுக்கும் காசு இல்லைன்னு சொல்லிட்டு திட்டத்தை விட்டுட்டோம்னா மக்கள் மொத்த பேரும் வருத்தப்படுவாங்களாம், வறுமையில போடுவாங்களாம். அதனால பணம் இல்லாம கூட திட்டத்தை போடுங்க, பிறகு பணம் வருகின்ற வழியை கண்டறிந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதை செய்யறது மட்டும் விடாதீங்கப்பா அப்படின்னு சொன்னாராம் கலைஞர். அந்த வழியாகத்தான் இப்போ நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பார்த்தா பட்ஜெட்டை போட்டாராம். அந்த பட்ஜெட் எப்படி இருந்தது தெரியுமா? அதை நான் சொல்லலையே, இந்த தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லுகின்ற வாசகத்தை கேட்டு வாங்களேன்.
நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்கிறது புறநானூறு.
எல்லாரும் சொல்லுவாங்க நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொன்னாரு திருவள்ளுவர். அதே மாதிரி நெல் இருக்குல்ல, சாப்பாடு, அது இல்லைன்னா நம்ம பகுதியில் வாழவே முடியாது. ஆனா நாலடியார்ல சொல்லியிருக்காங்களாம், நீரும் உயிரல்ல நெல்லும் உயிரல்ல, நீதி வழுவா முறை சார்ந்து வழிநடத்தி செல்கின்ற மன்னன் தான் உயிர் அப்படின்னு நாலடியார் சொல்லி இருக்குதாம்பா. சரி, அந்த மாதிரியா நம்ம ஆள் வந்து ஆட்சி நடத்தினாரு, அப்படியே நீதி நெறி தவறாம நடத்தினாரு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. திமுக காரன் அத்தனை பேரையும் காப்பாத்தலையாப்பா நம்ம தலைவர்? திமுக காரன் பண்ணாத தப்பாப்பா? திமுக அமைச்சர்கள் பண்ணாத ஊழலாப்பா? ஐயோ நான் சொல்றேன்னு சொல்றாதீங்க. நம்ம அண்ணாமலை அவர்கள் தான் இன்னைக்கு பட்ஜெட் தொடர்பா பேசுகின்ற போது இந்த 10,62,000 கோடி எவன்லாம் கொள்ளடிச்சிருக்கான் தெரியுமா அப்படின்னு அவர் தான் லிஸ்ட் போட்டிருக்காரு. நாம் என்ன சொல்றது இருக்குது? அதனால யாரை புகழ்ந்தால் அடுத்த முறை சீட்டு கிடைக்குமோ, இல்ல யாரை புகழ்ந்தால் நம்ம கலைஞர் குடும்பத்தோட நெருக்கமா இருக்கணுமோ அவங்க எல்லாம் புகழறாங்கப்பா. நம்முடைய MRK Panneerselvam அவரு கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் விவசாய பட்ஜெட்டை வாசித்தாரு. மொத்தமே விவசாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 47,000 கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த விவசாய பட்ஜெட் என்கின்ற போது கால்நடையும் சேர்ந்து போது, நீர்ப்பாசன துறையும் சேர்ந்து போது, தோட்டக்கலை துறையும் சேர்ந்து போகுது, அதுக்கப்புறம் விவசாயமும் சேர்ந்து போகுது. ஸோ 4 துறையை ஒன்னா சேர்த்து விவசாய பட்ஜெட். இந்த 4 துறைக்கும் 47,000 கோடி. இதுல விவசாயிகள் எங்க ஓஹோன்னு இருக்கிறது? இந்த 47,000 கோடியை எப்படி எந்தெந்த பிரிவுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்க போறோம் அப்படின்றது அவர் ஒரு 1.25 மணி நேரம் படிச்சாரு. நம்ம உதயநிதி ஸ்டாலினையும் நம்ம ஸ்டாலின் ஐயாவையும் ஒரு 5 நிமிஷம் புகழ்ந்தாரு. ஆனா தங்கம் தென்னரசை பொறுத்த வரைக்கும் உரையில எந்த இடத்திலும் சரி உதயநிதி ஸ்டாலினை காட்டல. ஆனா நம்ம ஸ்டாலின் ஐயாவையும் சரி கலைஞரும் சரி வரிக்கு வரி புகழ்ந்து தள்ளினாரு. இவ்வளோ பெருமை மிக்கவர்களா இவங்க 2 பேரு அப்படின்னு நம்மளே வந்து பார்த்து வெட்கப்படுகின்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஏன்னா கலைஞர் மீதும் சரி ஸ்டாலின் மீதும் நம்ம நிறைய விமர்சனம் வைப்போம் இல்லையா? ஆனா தங்கம் தென்னரசு அவர்கள் அவங்களுடைய பொன்மொழிகளா சொல்லும் போது, ஓ இவ்வளவு நல்லவர்களா அப்படின்னு என்ன தோன்றுச்சு. ஆனா இவ்வளவு கடன் இருக்குல்ல, இந்த கடனுக்கான காரணத்தை சொல்லணும்ல. ஆனா எங்கேயுமே அவங்களால நியாயமான காரணத்தை சொல்ல முடியல. ஆனால் மத்திய அரசாங்கமானது டோட்டலா கூட்டி பார்த்தா கூட ஒரு 22,000 கோடி அளவுக்கு தமிழக அரசாங்கத்துக்கு தர வேண்டிய பணம் பாக்கி இருக்கு. ஆனால் இந்த 10,62,000 கோடியும் மத்திய அரசாங்கத்தினால் தான் வந்தது, இல்லைன்னு வச்சுங்களேன் இந்த கடன் வந்திருக்காது அப்படின்னு சொல்லி முடிச்சாரு நம்முடைய தங்கம் தென்னரசு. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் 10,62,000 கோடின்னும் போது யோசிப்பான் இல்லையா? அதனால தான் நான் சொல்றேன் இப்போ மத்திய அரசாங்கத்தினால் தான் வந்தது அப்படின்னு. மத்திய அரசாங்கம் அப்படி என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, பெரிய திட்டம் எதுவும் கொண்டாடல, அதனால நம்ம கடன் வாங்கி பெரிய திட்டம் வந்து கொண்டு வர வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எப்ப ஏதாவது மின் திட்டம் கொண்டு வந்திருக்கிறியா? ஏதாவது அரசு சார்பில் நிறுவனங்கள் புதுசா கொண்டாந்துருக்கீங்களா? இல்ல புதிய தொழில் நிறுவனம் கொண்டாந்துருக்கீங்களா வா அப்படின்னு கேட்டா எதுவும் பட்ஜெட்ல சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாம மத்திய அரசாங்கத்தின் திட்டத்துக்கு நிதியை குறைச்சிட்டாங்களாம். மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்துக்கு நிதியை குறைச்சா திமுக காரன் சும்மா விடுவான்? அவன் அந்த மத்திய அரசாங்க திட்டத்தை நடைமுறைப்படுத்துவானா? சத்தியமா நடைமுறைப்படுத்த மாட்டான். அதை தாண்டி நிதி குறைவதற்கு மத்திய அரசாங்கம் போட்டிருக்கின்ற கண்டிஷனா கட்டாயப்படுத்தி சில விஷயங்களை மாநில அரசாங்கத்தை சம்பந்தப்படுத்தி வச்சிடறாங்களாம். அதனால நாம தேவையில்லாம நம்ம பணத்தை அங்க முதலீடு பண்ண வேண்டிய நிலைக்கு ஏற்பட்டு போதான். அது மட்டும் இல்ல, வரி சீரமைப்பு என்ற போர்வில தமிழகத்துக்கு வரி பகிர்வானது ரொம்ப குறைஞ்சு போச்சாமா. அதனாலதான் இவ்வளவு கடன் வாங்கிட்டாங்களாம். சரி, என்னதான் வந்து பணம் தர வேண்டி இருக்குது, என்னதான் நிலுவையில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஜிஎஸ்டி 9,000 கோடி வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷத்துல தமிழக அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்பட்டு போச்சாம். ஏன் இழப்பு ஏற்பட்டுச்சு அது தெரியுமா உங்களுக்கு? முதல் முதலாக ஜிஎஸ்டி வருகின்ற போது மாநிலங்கள் ஏத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ள நாங்க தொடர்ந்து உங்களுக்கு இழப்பு ஏற்படுகின்ற போது அந்த பணத்தை கொடுத்துட்டே இருப்போம். ஆனா ஒரு குறிப்பிட்ட கால அளவு முடிஞ்ச பிறகு நீங்களே மாநிலத்தினுடைய வரி இழப்பை சரி பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டோம்பா அப்படின்னாங்க. ஓகே ஓகே, அது வரைக்கும் மட்டும் கொடுங்க அப்படின்னாங்க. இப்போ எவ்வளவு வரைக்கும் கொடுப்போமோ அந்த காலம் வந்தாச்சு. ஜிஎஸ்டி வந்து இழப்பீடு ஏற்படுகின்ற போது அந்த நிதியை நிறுத்திட்டாங்க. நீங்க தானே ஒத்துக்குனீங்க. அதனால இந்த 5 வருஷத்துல 9,600 கோடி ஜிஎஸ்டி இழப்பு ஏற்பட்டிருக்குதான். இந்த இழப்பை மாநில அரசாங்கம் தான் ஈடு கட்டியிருக்கணும், கட்டாம மத்திய அரசாங்கத்தின் மீது போடுறாங்க. ரெண்டாவது, ரிசர்வ் வங்கியில இருந்து ஜிஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசாங்கத்துடைய பங்கு இருந்துதான், அதுல 1707 கோடி எடுத்துக்கிட்டாங்களாம். ஏன் சொல்லு பார்க்கலாம். மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் தர வேண்டிய பாக்கி தொகை அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் வரி சீர்திருத்தத்தின் அடிப்படையில இன்னைக்கு நமக்கு 1802 கோடி குறைஞ்சிருக்குதாம்.
நிதிக்குழு கிட்ட நம்ம மாநிலத்துடைய நிதி அமைச்சர் போய் பேசியிருப்பார். அப்போ நிதிக்குழுவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்குன்னு தெரியுமா? இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி சீரமைப்பை இப்படி பண்ண போறோம், உங்களுக்கு எது லாபம் எது நஷ்டம், எதுக்கு ஒத்துக்கிறீங்க அப்படின்னு பேச்சுவார்த்தை தான் நடத்தியிருப்பாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்து தமிழக அரசாங்கம் ஒப்புதல் அளித்த பிறகுதான் இந்த வரி குறைப்பே ஏற்பட்டிருக்கும். அப்படி வரி குறைப்பு ஏற்பட்டதுனால 1802 கோடி இழந்திருக்கிறோமா. கடன் வாங்கணும்ல நம்ம வெளிநாட்டிலிருந்து, அந்த கடன் வாங்குவதற்கு உத்தரவாத தொகை கட்டணும் நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு. ஏன்னா வெளிநாட்டு வங்கிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து 38 மாநிலங்கள் யூனியன் பிரதேசத்துடன் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க கடன் வாங்குறாங்கன்னா ஏம்பா இவ்வளோண்டு டெபாசிட் பண்ணுப்பா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தான் தமிழக அரசாங்கமானது கடன் வாங்குறதுக்கு முன்பணமாக வைப்பு நிதி 3087 கோடி ரூபாய் வந்து தந்திருக்கணும். ஆனா தரல. ஆனால் என்ன பண்ணாங்க, ஜிஎஸ்டில இருந்து புடிச்சுக்கிட்டாங்க, அது கொடுக்கல. ரெண்டாவது வந்து மத்திய அரசாங்கத்துடைய மின் தொகுப்புல இருந்து நிறைய பொருட்களும் மின்சாரத்தையும் வாங்குறாங்க. அப்படி வாங்கும் போது மத்திய மின்சார வாரியத்துக்கு 16,890 கோடி ரூபாய் கொடுக்கணும் நம்ம தமிழக அரசாங்கம். வருஷா வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிட்டே வரணும். இவங்க கட்டவே மாட்டுறாங்க. அதனால மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் 16,890 கோடி ரூபாய் என்ன பண்ணாங்க தெரியுமா? நீ வெளிநாட்டுல கடன் வாங்குல, அப்படி கடன் வாங்குகின்ற பொழுது இந்த 16,890 கோடியை வாங்காத, அந்த தொகையை விட்டுட்டு மீதி மட்டும் கடன் வாங்கிக்க அப்படின்ட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த 16,890 கோடியை மத்திய அரசாங்கத்தை நாங்க வாங்கிக்கிறோம் மாநிலத்தின் பெயர்ல அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இப்போ 16,890 கோடி வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் கம்மியா கடன் வாங்கணும். அந்த 16,890 கோடியை தமிழக அரசாங்கத்தை காரணம் காட்டி மத்திய அரசாங்கம் கடன் வாங்கிக்கும். நீ வந்து பாத்தீங்கன்னா மின்சார வாரியத்திலிருந்து பணம் தர வேணாம் அப்படின்னு நியாயமா தான் சொல்லியிருக்கிறாங்க. கல்விக்கு வர வேண்டிய நிதி 3546 கோடி. ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தை ஏத்துக்கிட்டீங்கன்னா அந்த பணத்தை கொடுத்துருக்க போறாங்க. ஜல்ஜீவன் திட்டம் ஆடிட்டிங் பண்ணணும், என்ன பண்ண, எவ்வளவு வேலை முடிச்சிருக்கிற, இன்னும் எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு ஆடிட்டிங் பண்ணாங்கன்னா 3112 கோடி ரூபாய் வந்துடும். ஆனா தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆடிட்டிங் பண்ணாமையே எனக்கு அந்த பணத்தை கூட அப்படின்னு கேட்கறாங்க. எப்படி கொடுப்பாங்க? ஏற்கனவே வாங்கினதுக்கு கணக்கு காட்டினா தானே. அதனால கணக்கு காட்டவே இல்லை. அப்புறம் ஊராட்சி மன்றங்களுக்கு வர வேண்டிய பணம் 2246 கோடி. இந்த 2246 கோடியை பொறுத்த வரைக்கும் ஊராட்சி மன்றங்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்தின் வாயிலாக மத்திய அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டணும், என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. அப்பதான் அடுத்த கட்ட நிதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்குவாங்க. அப்புறம் மெட்ரோ திட்டம், இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டம், அதுக்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் வந்து 50-50% போட்டு மெட்ரோ பணியை தொடங்கலாம்னு சொன்னாங்களாம். ஆனா மத்திய அரசாங்கம் இன்னும் பணம் தரலையாம். அதனால 9500 கோடி இரண்டாம் கட்ட மெட்ரோ பணியை மாநில அரசாங்கமே செயல்படுத்துதான். இப்படி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வர வேண்டிய பணமானது வரல. மொத்தமா கூட்டி பார்த்தோம்னா ஒரு 21,000 கோடி அளவுக்கு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வர வேண்டிய பணம். ஆனா நியாயமா பார்த்தா மத்திய அரசாங்கமானது இவங்க கணக்கு காட்டுறாங்கல்ல, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கவே தேவையில்லை. ஏன்னா மத்திய அரசாங்கத்துக்கு மாநில அரசாங்கம் எந்த விதத்திலும் ஒத்துழைப்பு நல்கவே இல்லை. ஒண்ணு கணக்கு கேட்பாங்க, இவங்க கணக்கு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது திட்டத்தை செயல்படுத்த சொல்லுவாங்க, திட்டத்தை செயல்படுத்த மாட்டாங்க. ஜிஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா இழப்பீடு இருக்கும், அதை மாநில அரசாங்கம் சரி பண்ணிக்கணும். கடன் அளவு பாத்தீங்கன்னா எங்கேயோ போயிருக்கும், அதெல்லாம் வைப்பு தொகை கேட்டிருப்பாங்க, அதை மாநில அரசாங்கம் கொடுத்துருக்காது. அதனால வந்து ஜிஎஸ்டி தொகையிலிருந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ மொத்தத்தில் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் 10,62,000 கோடியா அப்படின்னு கேட்கும்பொழுது, இதெல்லாம் மத்திய அரசாங்கம் வந்து இவ்வளோ தூரம் காசு தரணும் இல்ல, அதனால தான் அதிகமாக வந்து கடன் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. மொத்தத்தில் புதிய திட்டங்கள் எதுவும் கிடையாது, யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது. அண்ணாமலை சொல்றாரு, அமைச்சராக இருந்தவனுக்கு தான் இந்த 5 ஆண்டு காலம் லாபம், ஆனா இந்த ஆட்சியை கொண்டு வந்த எல்லா மக்களுக்கும் தலையில முக்காடு தான் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த துறைக்கு எவ்வளவு பணம் இந்த இடைக்காலமாக செலவழிப்பதற்கு அந்த கணக்கு மட்டும் தான் சொன்னாங்க. புதிய திட்டங்களோ இல்ல புதிய கவர்ச்சிகரமான அறிவிப்புகளோ எதுவுமே அறிவிக்கல. ஆனா அறிவிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அறிவிப்பாங்க. எப்பன்னு கேக்குறீங்களா? எல்லாருக்குமே தெரியுமே, 110 விதியின் கீழாக சட்டசபையானது 20ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஸோ அந்த 20ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் தமிழக மக்களுக்கு பம்பர் பிரைஸாக நம்ம முதலமைச்சரே அறிவிப்பார் என்று நினைக்கிறேன். விவசாயிலிருந்து வீதியில கடை வச்சுங்கிற வரைக்கும் எவனுக்குமே இந்த பட்ஜெட் சுகம் இல்லை. எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்த பேரும் உங்களுடைய சுய புராணம் தான் இதுல இருந்தது, ஒண்ணு யாருக்கும் லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாங்க. சரி நண்பர்களே, பட்ஜெட்டை பற்றி எனக்கு தெரிஞ்சது சொன்னேன். அடுத்தடுத்தவங்க பட்ஜெட் பற்றி விளக்கமா சொல்லுவாங்க, அதையும் கேட்டுக்குங்க. எப்படி இருந்தது பட்ஜெட் உரை? நன்றி.